நாம் இந்த மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தோரு ஹதீஸை படித்து விட்டால் அந்த பதினான்கு கிதாபுகளில் உள்ள எல்லா ஹதீஸையும் படித்தவர்களாக ஆகி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்பொழுது மஆலிமுஸ் ஸுன்னத்தின் நபவிய்யா என்கிற நூலினுடைய மொழியாக்கத்தை பற்றி சில குறிப்புகளை பார்ப்போம். இந்த நூலை பற்றி சொல்வதற்கு முன்பாக இந்த மொழியாக்கம் வெளிவருவதற்கான சில காரணங்கள், நல்ல சிந்தனைகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இதா மாத்தல் இன்சானு இன்கத்தஅ அன்ஹு அமலுஹு இல்லா மின் சலாசத்தின் இல்லா மின் சதகத்தின் ஜாரியா அவ் இல்மின் இன்தஃபௌ பிஹி அவ் வலதுன் சாலிஹுன் யதுஉ லஹு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஒரு மனிதர் இறந்து விட்டால் அவருடைய செயல்கள் அமல்கள் நிறைவு பெற்று விடுகிறது, முடிந்து முறிந்து போய்விடுகிறது. அதற்கு பிறகு அவர் அமல் செய்ய முடியாது. கபூரில் போய் இபாதத்துக்கான இடம் அல்ல கபூர். அப்படியானால் ஒருவர் மரணித்து விட்டால் அவருடைய அமல்கள் எல்லாம் முடிந்துவிடும். ஆனால் மூன்று நிலைகளை தவிர என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விதிவிலக்காக கூறுகிறார்கள். அதில் ஒன்றுதான் சதக்கையே ஜாரியா, தொன்று தொட்டு நன்மைகள் வந்து கிடைக்கும்படியான ஒரு தொடர் தர்மம் சதக்கா. மக்கள் அதை பயன்படுத்தும் காலமெல்லாம் நன்மை வந்து கொண்டே இருக்கும். இரண்டாவது சொன்னார்கள் இல்முன் யுன்தஃபௌ பிஹி, எந்த அறிவு ஞானத்தை கொண்டு பயன் பெறப்படுமோ அப்படிப்பட்ட கல்வி இல்மு. மூன்றாவதாக சொன்னார்கள் வலதுன் சாலிஹுன் யதுஉ லஹு, ஒரு இறந்து போனவருக்காக பெற்றோருக்காக துவா செய்யக்கூடிய சாலிஹான பிள்ளை. வலதுன் சாலிஹுன், ஒரு மகன் இருக்கிறான், மகள் இருக்கிறார், தந்தை இறந்து விட்டார். அந்த பிள்ளைகள் தன்னுடைய தந்தையின் மீது அக்கறைப்பட்டு துவா செய்யக்கூடியவர்கள் இருந்தால் அவருடைய அமல் நாமாவும் மூடப்படாது. இந்த மூன்று விஷயங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விதிவிலக்காக ஆக்கினார்கள். நாம் பார்க்கிறோம், இந்த மஆலிமுஸ் ஸுன்னத்தின் நபவிய்யா என்கிற இந்த நூல், மஆலிமுஸ் ஸுன்னத்தின் நபவிய்யா என்கிற நூலுடைய தமிழாக்கத்தின் பின்னணியில இந்த ஹதீஸினுடைய மூன்று அம்சங்களையுமே பார்க்கிறோம். மூன்று அம்சங்கள்: சதக்கை ஜாரியா, சாலிஹான அப்து அடியார், அதே போன்று இல்மு. இந்த மூன்றையுமே பார்க்கிறோம். ஏனென்று சொன்னால் இந்த தமிழாக்கம் வெளியாவதற்கு பின்னணியிலே இருக்கிற சிந்தனை இருக்கிறதே, அது சதக்கை ஜாரியா என்கிற சிந்தனை இருக்கிறது. முகமது ஃபாசில் அப்துல்லா, மரியாதைக்குரிய முகமது ஃபாசில் அப்துல்லா அவர்கள் இதற்கென்றே, அதாவது அப்துல்லா பப்ளிகேஷன் என்கிற பேரிலே ஒரு பப்ளிகேஷன் ஆரம்பித்து தன்னுடைய தந்தையின் நினைவாக, தன்னுடைய தந்தைக்கு நிரந்தரமாக நன்மை போய் சேர்ந்து கொண்டிருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இப்படி ஒரு திட்டத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள். அதாவது இந்த நூலை, இது போன்ற நூல்களை மொழியாக்கம் செய்து, தமிழிலே மொழியாக்கம் செய்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று. இதில் இந்த மூன்று அம்சங்களையும் நாம் பார்க்கிறோம். இந்த நூல் படிக்கும் காலமெல்லாம் அதற்கு நன்மை கிடைத்து கொண்டிருக்கும். அதிலே இருப்பது இல்முன் யுன்தஃபௌ பிஹி, பயன் பெறத் தகுந்த ஒரு இல்மு ஞானம் இருக்கிறது. அதே போன்று வலதுன் சாலிஹுன், சாலிஹான பிள்ளைகள் தங்களுடைய தந்தைக்காக ஈசால் சவாபுக்காக அவர்களுடைய நன்மையை எத்தி வைக்கும்படியாக அவர்களுடைய ஆமால் நாம மூடப்படாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக முகமது ஃபாசில் அப்துல்லா அவர்கள் இந்த வேலையை முன்னெடுத்திருக்கிறார்கள். சாலிஹான மகன் என்கிற அந்த லிஸ்டிலே, பட்டியலிலே போய் சேர்க்கிறார்கள். அப்படியானால் இந்த ஹதீஸ் சொல்லப்பட்ட மூன்று அம்சங்களையும் இதிலே பார்க்கிறோம். இந்த நூல் மஆலிமு சுன்னத்தின் நபவிய்யா அப்படிங்கிற நூல் அரபியில் மூல நூலாக இருக்கிறது. அது இங்கே தமிழாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. முதல் பாகம் ஏற்கனவே வெளிவந்து விட்டது. இரண்டாவது பாகம் அநேகமாக இந்த நவம்பரில் வெளியாவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மஆலிமு சுன்னத்தின் நபவிய்யா பொதுவாக ஒரு நூலை எழுதுவது அல்லது தமிழாக்கம் செய்வது இரண்டுமே ஒரு சிரமமான பொறுப்பான ஒரு வேலை, சாதாரணமான ஒரு வேலை அல்ல. ஒரு நூலை எழுதுவ தொகுப்பதாக இருந்தாலும் சரி அல்லது தமிழாக்கம் செய்வதாக இருந்தாலும் சரி, அது ஒரு ஒரு பெரிய பொறுப்புள்ள வேலையும் பல சிரமங்களை பலவிதமான கஷ்டங்களை எதிர்கொண்டுதான் அந்த வேலையை நிறைவு செய்ய முடியும். இது பொதுவாக எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். ஒரு நூல் வெளியாகிறது என்று சொன்னால் ஒரு நூல் பிரசவிப்பதை போன்று. இந்த நூலினுடைய மூல நூ நூலாசிரியர் சாலிஹ் பின் அஹ்மது அஷாமி அவர்கள் இந்த நூலை நமக்கு தொகுத்து கொடுத்திருக்கிறார்கள். இந்த நூலை பற்றி இந்த நூலாசிரியர் அதற்காக எடுத்துக்கொண்ட முயற்சிகள் இருபது ஆண்டு காலமாக தொடர்ந்து முயற்சி செய்து இப்படி ஒரு நூல் வெளியாகி இருப்பதாக நாம் அந்த அந்த நூலுடைய வரலாற்று குறிப்புகளில் பார்க்கிறோம். இருபது ஆண்டு காலம் எவ்வளவு பெரிய முயற்சி அது. ஒரு உருப்படியான மக்களுக்கு பயன் பெற பயன் தர தகுந்த ஒரு நூல் வர வேண்டுமானால் அது பல வருடங்களாக கூட ஆகும். அப்படித்தான் இருபது ஆண்டு காலமாக ஒரு பெரிய முயற்சிக்கு பிறகு இந்த மஆலிமு சுன்னத்தின் நபவிய்யா என்கிற நூல் தொகுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நூலை பற்றி அதனுடைய முன்னுரை, அதே போன்று பல அறிஞர்களுடைய மதிப்புரையும் இதில் இடம்பெற்றிருக்கிறது. அதை நீங்கள் படித்து பார்க்கும் பொழுது அந்த நூலினுடைய முழுமையான தன்மைகளை புரிந்து கொள்ள முடியும். சுருக்கமாக சொல்ல போனால் சாலிஹ் பின் அகமது ஷாமி அவர்கள் செய்த முயற்சி என்னவென்றால், இன்னைக்கு நமக்கு மத்தியில புகாரி இருக்கிறது, சஹி முஸ்லீம் இருக்கிறது, அல் ஜாமியோ திர்மிதி ஜாமியோ திர்மிதி இருக்கிறது, சுனன் இப்னு மாஜா, சுனன் நசாயி போன்ற ஆறு கிரந்தங்கள், ஹதீஸ் கிரந்தங்கள், சிஹாஹு சித்தா என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஆறு கிரந்தங்கள், அதுபோக ஏராளமான ஹதீஸ் கிதாபுகள் இருக்கிறது.
சுனன் பைஹக்கி அல் குப்ரா இருக்கிறது. அதே போன்று முசன்னஃப் அப்துல் ரசாக், முசன்னஃப் இப்னு அபி ஷைபா, சுனன் தாரகுத்னி, ஜாமியுல் மசானிது சுனன், இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். ஏராளமான கிதாபுகள் ஹதீஸ் கிதாபுகள் இருக்கிறது. அவ்வளவு நூற்றுக்கணக்கான இல்லை ஆயிரக்கணக்கான ஹதீஸ் கிதாபுகளிலே தங்களுடைய அறிவிப்பாளர் வரிசைகளோடு ஹதீஸ்களை இவர்கள் கொண்டு வருகிறார்கள் என்றால் ஏற்கனவே எழுதப்பட்ட ஹதீஸ் திரும்பவும் வரும். புகாரியிலேயே ஆயிரக்கணக்கான ஹதீஸ் மீண்டும் மீண்டும் வரக்கூடியதாகத்தான் இருக்கும். பெரும்பாலான ஹதீஸ் கிதாபுகளில் மீண்டும் மீண்டும் சில கிதாபுகளில் அதை தவிர்க்க முயற்சிப்பார்கள். அங்கேயும் கூட எப்படியும் அந்த ஹதீஸ் தக்ரார் என்பது மீண்டும் மீண்டும் வரும். இப்பொழுது படித்ததையே திரும்ப படிக்க வேண்டிய நிலை ஏற்படும். இப்படி எல்லா கிதாபுகளையும் எடுத்து படித்து பார்த்து அது மொழியாக்கம் செய்யப்பட்டு அதை முழுவதையும் படித்து பயன் பெறுவது என்பது எல்லோருக்கும் சாத்தியமானதல்ல. அந்த வேலையை எளிதாக்குவதைத்தான் சாலிஹ் பின் அகமது ஷாமி அவர்கள் திறம்பட செய்திருக்கிறார்கள். பல கிதாபுகளை பார்த்து சுமார் ஒரு பதினான்கு கிதாபுகள் பதினான்கு கிதாபுகளை பார்த்து அதில் இருக்கக்கூடிய மொத்த ஹதீஸ்களோட எண்ணிக்கை ஒரு லட்சத்தி பதினாலாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி நான்கு ஹதீஸுகள். ஒரு லட்சத்து பதினான்காயிரத்து நூற்றி தொண்ணூற்றி நாலு ஹதீஸுகள் அதில் இருக்குது. எல்லா அந்த பதினான்கு கிதாபுகளையும் சேர்த்து அந்த கிதாபுள்ள ஹதீஸில் வந்து திரும்ப திரும்ப வரக்கூடிய ஹதீஸுகளை எல்லாம் நீக்கிவிட்டு ஒரு ஹதீஸ், அதாவது ஹதீஸ் என்று சொன்னால் ஹதீஸினுடைய உரை மத்தன் என்று சொல்வார்கள். ஒரு பகுதி சனது, இன்னொரு பகுதி மத்தன். சனது என்று சொன்னால் இஸ்னாத் என்று சொன்னால் அது அறிவிப்பாளர் வரிசை. இன்னொரு பகுதி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்களோ அந்த உரைநடை. இப்பொழுது இந்த அறிவிப்பாளர் வரிசையெல்லாம் வைத்துத்தான் ஹதீஸை பொதுவாக எண்ணுவார்கள். அப்படி எண்ணும் பொழுதுதான் ஒரு லட்சம், அஞ்சு லட்சம், பத்து லட்சம் ஹதீஸ்கள் எல்லாம் வருகிறது. ஆனால் நம்முடைய முசன்னிஃப் அவர்கள், நம்முடைய நூலாசிரியர் அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள், இதில் அந்த ஒரு லட்சத்தி பதினாலாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி நாலு ஹதீஸுகளையும் படித்து பார்த்து ஆய்வு செய்து அதிலிருந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தோரு ஹதீஸை மட்டும் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். அதாவது நாம் இந்த மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தோரு ஹதீஸை படித்து விட்டால் அந்த பதினான்கு கிதாபுகளில் உள்ள எல்லா ஹதீஸையும் படித்தவர்களாக ஆகிவிடுவோம். எப்படி ஒரு எளிதான வேலை, நமக்கு வாழைப்பழத்தை உரித்து அதை நமக்கு வாய்க்கருகில் கொண்டு வந்து கொடுப்பது போன்றது. மக்கள் இன்னைக்கு ஹதீஸினுடைய இல்மை படிப்பதிலே ஆர்வம் காட்டாத ஒரு காலத்திலே இப்பொழுது வந்து இவ்வளோ பெரிய முயற்சி, இவ்வளோ லட்சக்கணக்கான ஹதீஸ்களை எல்லாம் பார்த்து அதிலிருந்து தேர்ந்தெடுக்கிறார் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தோரு ஹதீஸ். அந்த பதினான்கு கிதாபுகளிலிருந்து எந்த உரை ஹதீஸினுடைய உரையும் தப்பவில்லை. எல்லா ஹதீஸும் இதுக்குள்ள வந்துடும். இங்க பதினாலு கிதாபுகளையும் தனித்தனியா எடுத்து வச்சு பார்த்து படித்து எவ்வளவு ஹதீஸை படிப்பீர்களோ அவ்வளவு ஹதீஸையும் இந்த ஒரு கிதாபிலே படித்து முடித்து விட முடியும். அப்படிப்பட்ட ஒரு வேலை இது. ஒரு சாதாரண வேலையா? ஒரு லட்சத்தி பதினாலாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி நாலு ஹதீஸை படிக்கணும், அதை பார்க்கணும், அதை உறுதிப்படுத்தணும், அதுக்கு பிறகு இது எது, இதுக்கு முன்னாடி எங்க வந்திருக்குது, எந்தெந்த கிதாபுகள்ல வந்திருக்குது, இது திரும்ப திரும்ப எத்தனை தடவை வந்திருக்குது, இந்த ஹதீஸ் ஏற்கனவே வந்திருக்குதா இல்லையா, அது ஞாபகத்துல இருக்கணும். இன்னைக்கு நேற்று படித்த விஷயம் இன்னைக்கு ஞாபகத்துல இருக்கிறது இல்லை. அப்போ அவர் அவ்வளோ நீண்ட காலமாக உழைத்து முயற்சி செஞ்சு என்ன அந்த ஹதீஸ் அவருக்கு எவ்வளவு பெரிய ஞாபக சக்தியை கொண்டு எவ்வளவு பெரிய திறமையை கொண்டு அல்லாஹ் கொடுத்த அந்த அருள் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொரு ஹதீஸ். அவருடைய அவர்களுடைய முன்னுரையை படித்து பார்க்கும் பொழுது தெரிகிறது, இருநூற்று முப்பது ஹதீஸ் எழுப்ப எடுப்பதற்காக எழுத்து எழுதுவதற்காக அவர்கள் படித்த கிதாபுகள் ஐந்து நூல்களில் நாற்பத்தாறாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தோரு ஹதீஸை படிச்சிருக்கிறாங்க. வெறும் இருநூற்றி முப்பது ஹதீஸ், இரண்டு மூன்று ஜீரோ, இருநூற்றி முப்பது ஹதீஸை எழுதுறதுக்கு அவர்கள் படித்தது நாற்பத்தாறாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தோரு ஹதீஸ். அஞ்சு கிதாபுலேருந்து படிச்சிருக்கிறாங்க. படிச்சு இருநூற்றி முப்பது ஹதீஸ் தான் எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா மற்ற ஹதீஸ் எல்லாம் விட்டுட்டாங்கன்னு அல்ல, அதுவெல்லாம் அறிவிப்பாளர் வரிசை மீண்டும் மீண்டும் வரும், மீண்டும் மீண்டும் வரக்கூடிய ஹதீஸ். மொத்தத்தில் இருபது இருநூற்றி முப்பது தான். அப்ப இது ஒரு பெரிய வேலை, சாதாரணமான வேலை கிடையாது. ஒரு பக்கம் எழுதுவதாக இருந்தால் குறைஞ்சது ஐம்பது பக்கமாவது படிக்கணும். இல்லை எந்த அளவுக்கு அதிகமாக படித்து குறைவாக எழுதுறாரோ அந்த அளவுக்கு அந்த எழுத்து கருத்து செறிவுள்ளதாக இருக்கும். ஒரு பக்கம் எழுதுறதுக்கு நூறு பக்கம் படிக்கணும். அந்த எழுத்து இருக்கிறது மிகவும் கருத்து செறிவுள்ளதாக இருக்கும். சாதாரணமானதல்ல எழுதுறதுங்கிறது. பேசிடலாம், உட்காந்து பேசினா கொஞ்ச நேரம் எதையாவது அதாவது பேச பேச வந்துக்கிட்டே இருக்கு, பேசிக்கிட்டே இருக்கலாம். எழுத எழுதவும் வரும் என்று சொல்ல முடியாத வாசகத்தை ஒழுங்காக அமைக்கணும். அது அவ்வளோ பெரிய வேலை. அப்படி ஒரு நீண்ட ஒரு நெடிய வேலையை நம்முடைய நூலாசிரியர் அவர்கள் இதற்கு நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். இதன் மூலம் நமக்கு என்ன கிடைக்கிறது என்று பார்த்தால், போதுமான அளவுக்கு, அதாவது ஒரு முஸ்லிம் தன்னுடைய வாழ்க்கையில் நேர்வழி பெறுவதற்கு போதுமான அளவுக்கான ஹதீசுகளை இந்த நூல்களில் அவர் கொண்டு வந்திருக்கிறார். மஆலிமு சுன்னத்தின் நபவியா என்கிற இந்த நூலில மூன்று பாகத்தில், அரபியிலே மூன்று வால்யூம் இருக்கிறது, தமிழில் அது கூடும். ஏறத்தாழ முதல் பாகத்தினுடைய பாதி ஹதீஸ் தான் இந்த தமிழ் மொழியாக்கத்தினுடைய முதல் பாகத்திலே வந்திருக்கிறது. இன்னும் தமிழில் கொண்டு வரும் பொழுது பாகம் இன்னும் அதிகமாகும். மூன்று வால்யூம்லே அவர் இந்த ஹதீஸ்களை கொண்டு வந்திருக்கிறார். ஒரு முஸ்லிமுக்கு தேவையான விஷயங்கள், தன்னுடைய வாழ்க்கையில் வழிகாட்டக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக இதில் கிடைக்கும். அத்தோடு இன்னொரு விஷயத்தையும் சொல்ல வேண்டும். நூலாசிரியர் அவர்கள், மூல நூலாசிரியர் சாலிஹ் பின் அஹமது ஷாமி அவர்கள் இந்த ஹதீஸை தரம் பிரிப்பதற்கு, சஹி, லயீஃப், ஹசன் என்று தரம் பிரிப்பதற்கு அவர்கள் எடுத்துக்கொண்டது ஷேக் நாசிருத்தீன் அல்பானி அவர்களுடைய தஹ்கீக், அவர்களுடைய ஆய்வை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். ஆங்காங்கே அந்த ஹதீஸினுடைய தரத்தை கொடுக்கும் பொழுது இது சஹீஹ் லைஃப் என்று கொடுக்கிறார் என்று சொன்னால் அது வந்து ஷேக் நாசிருத்தீன் அல்பானி அவர்களுடைய அந்த அவர்களுடைய ஆய்வின் அடிப்படையில் அம அமைந்திருக்கும். இந்த ஹதீஸை தரம் பிரிப்பது என்பதும் சாதாரணமான விஷயம் அல்ல. நம்முடைய உலமாக்கள் பால் வேறு தண்ணி வேறாக பிரித்தெடுத்திருக்கிறார்கள். இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸ்கள்லாம் நீக்கியிருக்கிறார்கள். அதே சமயத்தில் இந்த ஹதி ஒரு ஹதீஸை சஹி என்று சொல்லக்கூடிய விஷயத்தில் கூட ஆய்வாளர்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடு இருக்கலாம். அதே போன்று ஷேக் நாசிருத்தீன் அல்பானி அவர்களுடைய ஆய்வு தஹ்கீக் என்பது ஒரு சாதாரணமான விஷயம் அல்ல. அவர்களுடைய பல நூல்கள் சில்சிலத்துல் அஹாதீஸ் சஹீஹா, சில்சிலத்துல் அஹாதீஸ் லைஃபா, அதில் பார்க்கும் பொழுது இல்முல் ஜரஹ் வ தஅதீல் எந்த அளவுக்கு அவர்கள் அதிலே ஊறி போயிருக்கிறார்கள், ஒரு அறிவிப்பாளருடைய நிலை பற்றி தெரிந்து கொள்வதிலே, அதை எடுத்து எழுதுவதிலே. என்ன இருந்தாலும் குரானை தவிர வேறு எதிலையும் நம்ம வந்து நூற்றுக்கு நூறு சரியை பார்க்க முடியாது. குரான் மட்டும்தான் நூற்றுக்கு நூறு சரி, மற்றவையெல்லாம் தவறு இருக்கலாம். மனிதனுடைய கைது என்கிற பொழுது ஹதீஸ் சஹீஹ் என்று நினைத்து கூட லைஃபாம் இருக்கலாம், எப்படி இருக்கலாம். ஷேக் அவர்களுடைய நாசிருத்தீன் அல்பானியுடைய ஆய்வு கொஞ்சம் சித்தத்தாக கடுமையாக இருக்கும். சில சமயங்கள்ல லைஃப், அதாவது பலகீனமான வரிசையில் வரக்கூடிய ஹதீஸை கூட இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸ் என்கிற பட்டியலுக்கு கொண்டு போயிடுவாங்க. கொஞ்சம் ஹதீஸை தரம் பிரிப்பதிலே கொஞ்சம் கடுமையாக நடந்து கொள்வார்கள். ஒரு சித்தத்தாக சில ஒவ்வொருத்தங்களுடைய போங்கும் ஒரு மாதிரி இருக்கும். அதனால் அதிலே கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். அவர்கள் லைஃப் என்று சொன்னது நாம் அதை பரவலாக மற்ற ஆய்வாளர்கள் அதை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம். அதே போன்று அவர் மௌது என்று சொன்னது இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸ் என்று சொன்னது வந்து அது இட்டுக்கட்டப்பட்டதல்ல, அது பலகீனம் என்கிற தரத்தில் இருக்கிறது என்று என்று கூட பல ஆய்வாளர்கள் சொல்லலாம். அவர்களுக்கும் அல்பானி அவர்களுக்கும் மறுப்பாக பலரும் எழுதியிருக்கிறார்கள். அது வேறு விஷயம். கருத்து வேறுபாடு என்பது யதார்த்தமான ஒன்று. அவர்களுடைய ஆய்வை இந்த நூலில் மேற்கோள் காட்டியிருக்கிறார்கள் என்பதையும் நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த நூலை மஆலிமு சுன்னத்தின் நபவியா என்ற இந்த நூலைத்தான் தமிழாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. தமிழாக்கம் செய்திருக்கிறார்கள் மௌலவி அப்துல் ஹாதி பாக்கவி அவர்கள் பல நூல்களை தமிழாக்கம் செய்து வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் அவர்களிடத்தில் இந்த பொறுப்பை ஒப்படைத்து அவர்கள் அதை செம்மையாக அதை நடத்தி, அதுவும் தமிழாக்கம் என்பதும் ஒரு மொழியிலிருந்து வேறொரு மாலி மொழிக்கு மாற்றுவது என்பதும் அவ்வளவு சாதாரணமான ஒரு காரியம் அல்ல. சொல்லப்போனால் எழுதுவது நாம ஒரு விஷயத்தை தொகுப்பதை விட மொழியாக்கம் என்பது ஒரு சிரமமான வேலை. ஏனென்று சொன்னால் அது ஒரு பெரிய பொறுப்பு இருக்கிறது. நூலாசிரியனுடைய அவருடைய கருத்து பிசகாமல் வேறு மொழிக்கு மாற்ற வேண்டும். அப்படி ஏதாவது கருத்து பிசகிவிட்டால் நாம் செய்கிற பெரிய மோசடியாக அது மாறி போய்விடும். நூலாசிரியருடைய இதுக்கு மோசடியாகி அது ஒரு பெரிய பொறுப்பு. ஒரு மொழி, அதாவது தமிழாக்கம் செய்கிறோம் என்று சொன்னால் தமிழ் இலக்கணமும் தெரிஞ்சிருக்க வேண்டும், அரபி இலக்கணமும் தெரிஞ்சிருக்கணும். அரபியிலும் புலமை இருக்கணும், தமிழிலும் புலமை இருக்கணும். தமிழ் தெரிந்தால் மட்டும் பத்தாது, தமிழுடைய வாசக நடைகள் அது எளிதாக மக்கள் படிப்பதற்கு எப்படி கொண்டு வர வேண்டும், மக்கள் நடைமுறையில் இருப்பதற்கு படிப்பதற்கு தோதுவாகவும் இருக்க வேண்டும். அதே சமயத்தில் அரபியை தழுவியும் இருக்க வேண்டும். அரபியில் அடிக்கடி இன்ன இன்ன அப்படி நிச்சயமாக நிச்சயமாக பல மீண்டும் மீண்டும் வரும், பல உறுதிப்படுத்தக்கூடிய வார்த்தைகள் வரும். இன்னக்க இன்ன லாம், சில சமயம் லாம் சேர்ந்தாலும் அந்த அர்த்தம் வரும். ஆனால் தமிழ்ல அப்படி சொல்ற பழக்கம் இல்லை. நிச்சயமாக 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 சொல்றது கிடையாது. அப்படியானால் அந்த உறுதிப்பாட்டை கொண்டு வருவதற்கு அதற்கான முயற்சிகளை செய்ய வேண்டியிருக்கும். ஆனால் தமிழாக்கம் என்பதும் அவ்வளவு சாதாரண வேலை அல்ல. இந்த நூல் நமக்கு தமிழாக்கமாக வந்து சேர்ந்திருக்கிறது. இரண்டாவது பாகம் அநேகமாக இந்த மாதம் இன்ஷா அல்லாஹ் வெளியாகும். இதிலே ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த நூலை வெளியே வெளியிடுவதற்காக செய்யக்கூடிய ஏற்பாடு.
கத்தாரிலிருந்து முகமது ஃபாசில் அப்துல்லா அவர்கள் நம்மை தொடர்பு கொண்டு பேசினார்கள். இதை எதற்காக நான் இந்த வேலையை செய்கிறேன் என்று சொல்லும் பொழுது, தன்னுடைய தந்தை வஃபாத்தான பிறகு அவர்களுக்காக ஏதாவது செய்ய வேண்டும், அவர்களுடைய நன்மைக்கு அவர்களுடைய கபருக்கு போய் சேரும்படியான ஏதாவது நன்மைகள் நிரந்தரமாக போய் சேர்ந்து கொண்டிருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நான் ஒரு முயற்சி எடுத்தேன். அதிலே தங்களுடைய வருமானத்திலிருந்து ஒரு பகுதியை இதிலே போட்டிருக்கிறார்கள். அதாவது எதற்காக ஒரு வசூல் செய்தோ ஸ்பான்சர் பிடித்தோ அப்படியெல்லாம் செய்யவில்லை. அது தன்னுடைய வருமானத்திலிருந்து ஒரு பகுதியை போட்டு இதில் கொண்டு வந்து அவர்கள் தங்களுடைய தந்தையினுடைய நன்மைக்காக. பொதுவாக இன்னைக்கு வந்து தமிழில் இப்போ புக்கு படிக்கிறதுங்கிறது ரொம்ப கம்மி. ஆனால் புக்கு படிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கிறார்கள் என்பதில் சந்தேகம் இல்லை. இன்னைக்கு அரபி எடுத்துக்கோங்க, உருது எடுத்துக்கோங்க, இந்த ரெண்டு மொழியிலையும் ஏராளமாக ஷரியாவுடைய விஷயங்கள் ஏராளமாக வந்து குவிஞ்சிருச்சு. உருதுவில் சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட ஒரு கிதாப் எழுதிடுவாங்க. சும்மா அதாவது அறுவையின் சட்டங்கள் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா இரநூறு பக்கம் இரநூத்தம்பது பக்கம் எழுதிடுவாங்க. அப்படி சட்டங்களையும் ஹதீஸ்களையும் குரானையும் ஆய்வு செஞ்சு இன்னைக்கு உருதுவில் அரபியில ஏகப்பட்ட நூல்கள் வந்திருக்குது. ஆனால் தமிழ்ல ரொம்ப ரொம்ப கம்மின்னு தான் சொல்லணும். அதுவும் குறிப்பாக இந்த பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு இடையில தான் கொஞ்சம் வேகம் எடுத்திருக்கிறது. இது ஒரு நல்ல முயற்சி, இது தொடரவும் வேண்டும். ஏன்னா தமிழ்ல வந்து அதே மாதிரி எல்லா நூல்களும் தமிழில் வர வேண்டும். சட்ட நூல்கள், குரானுடைய விளக்க உரைகள் தமிழாக்கம் செய்யப்பட வேண்டும். அதை இந்த நமக்கு இந்த முன்னெடுப்பு முயற்சி எடுத்து செய்த முகமது ஃபாசில் அப்துல்லா அவர்கள் நல்ல நூல் படிப்பாளர். அவருடைய பேச்சில் அதுவும் தெரிகிறது. நூல் படிக்கிறவங்க தான் இதன் மீது ஆசைப்பட முடியும். நூலை வாசிக்கக்கூடிய ஒரு ஆர்வத்தை இந்த சமூகத்தில் நாம் உருவாக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் எழுதுபவர்கள் எழுதுவார்கள், ஆனால் வாங்குபவர்கள் படிக்கும் பொழுதுதான் எழுதுபவர்களுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். இந்த நூல் வெளியாகி வந்திருக்கிறது, மஆலிமுஸ் ஸுன்னத்தின் நபவிய்யா. இந்த நூல் நமக்கு ஒரு பெரிய மறுமலர்ச்சியை நம்முடைய வாழ்க்கையில் இன்ஷா அல்லாஹ் ஏற்படுத்தும். அதன் மூலமாக நமக்கு தேவையான எல்லா மார்க்க செய்திகளையும் பெற்றுக்கொள்ளலாம். அதை அடியொற்றி அதனுடைய நன்மைகள் நம்முடைய இந்த நூலை வெளிக்கொண்டு வருவதற்கு காரணமாக இருந்த முகமது ஃபாசில் அப்துல்லா அவர்களுடைய தகப்பனாருக்கு அதன் மூலமாக அவர்களுக்கும் மறுமையில் நன்மை போய் சேர்ந்து கொண்டிருக்கும். எனவே இதிலே நாம் கவனம் செலுத்த வேண்டும். இந்த நூல் வெளியாகும் பொழுது எல்லோரும் வாங்கி படிக்கவும் வேண்டும், மற்றவர்களுக்கு வாங்கி அன்பளிப்பும் செய்ய வேண்டும். எல்லோரும் இதை படித்து பயன்பெற வேண்டும் என்பது கேட்டுக்கொண்டு நான் இந்த மதிப்புரை என்கிற பெயரில் நான் பெருசாக எதுவும் பேச முடியவில்லை. ஏனென்றால் முழுமையாக நூலை நான் படித்து பார்க்க முடியவில்லை. நான் பார்த்த வரையிலும் இது ஒரு நல்ல ஒரு பெரிய முயற்சி. அல்லாஹ் இந்த முயற்சியை கபூல் செய்தல்வானாக. இந்த நூலை வெளியே வெளியிடுவதற்கு செய்கிற முயற்சியில் என்ன நோக்கத்தை முன்வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு முழுமையான பலனை அடைவதற்கு அல்லாஹ் தௌஃபிக் செய்தல்வானாக. நம்முடைய ஃபாசில் அப்துல்லா அவர்களுடைய தகப்பனாருக்கு அவருடைய கபரை சொர்க்க பூங்காவனமாக ஆக்கி இதன் மூலமாக அவருக்கு மென்மேலும் பல நூல்களை மொழியாக்கம் செய்து வெளியாவதற்கு அல்லாஹ் தௌஃபிக் செய்தல்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.